விரைவு செய்தி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் 30வது ஆலோசனை கூட்டம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தலைமை அலுவலகத்தில் நாளை 2/1/2026 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணி அளவில் சங்கத்தின் தலைவர் திரு ஆர்.ஆர். சக்திவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய அம்சங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்க உள்ளது. அதில் முதலாவதாக சங்கத்தின் கூடுதல் கட்டமைப்பு மற்றும் அவற்றை வழிநடத்தும் நடைமுறை வழிமுறைகள். இரண்டாவதாக வரவிருக்கும் தேர்தலை கருத்தில் கொண்டு சங்கத்தின் கோரிக்கைகளை திட்டமிட்டு நிறைவேற்றும் செயல் திட்டங்கள். மூன்றாவதாக 2026ஆம் ஆண்டிற்கான புதிய செயல்பாட்டு கட்டமைப்புகள் மற்றும் முன்னுரிமைகள். நான்காவதாக ஒவ்வொரு விவசாயியின் முன்னேற்றத்தை மையமாக கொண்டு எதிர்கால நடவடிக்கைகள். ஐந்தாவதாக நிர்வாகிகள் தங்கள் பொறுப்புகளையும் பெற்றுள்ள அதிகாரங்களையும் உணர்ந்து செயல்பட வேண்டிய நடைமுறைகள். ஆறாவதாக அரசாங்கத்துடன் நேரடி தொடர்பு கொண்டு விவசாயிகளுக்கான திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களை சாமானிய விவசாயிகளுக்கு எளிதாக பெற்றுத்தரும் வழிமுறைகள். ஏழாவதாக அரசாங்கத்திடம் விவசாயிகளின் உரிமைகள் கோரிக்கைகளை வலுவாக முன்வைப்பது குறித்து செயல்முறை ஆலோசனைகள். எட்டாவதாக நிர்வாகிகளுக்கு கூடுதல் பொறுப்புகள் மற்றும் செயல்திறன் அடிப்படையிலான பங்கீடுகள் வழங்குவது குறித்து தீர்மானங்கள். இதுபோன்ற 8 அம்சங்களை குறித்து விரிவாக ஆலோசித்துள்ளதால் அனைத்து நிர்வாகிகளும் தவறாமல் கலந்து கொண்டு சங்கத்தின் வளர்ச்சிக்கும் விவசாயிகளின் நலனுக்கும் தங்களின் பங்களிப்பை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.